அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்யம் தெய்வமாங்கிதம். உத்திஷ்டோ உத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு. இந்த ஒரு சுப்பிரபாதத்தை நாம் கேட்ட உடனே நமக்கு ஞாபகம் வருவது திருமலைதான். நாளைய தினமோ அதி பவித்திரமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விதமான நிகழ்வுகளும் ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கு. பொதுவாக சனிக்கிழமை தான் பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு நினைப்போம். சனிக்கிழமையோடு புதன்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த நாள் தான். நாளைய தினம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி வந்தது அப்படின்றதுக்காக சொல்லலை, புதன்கிழமையும் பெருமாளுக்கு உகந்தது. சனிக்கிழமை எப்படியோ புதன்கிழமையும் அப்படித்தான். ஆனால் சனிக்கிழமை தான் சிறந்தது அப்படின்னு காலம் காலமாக அதை கடைபிடித்த காரணத்தினால புதன்கிழமையை பற்றி நமக்கு தெரியாமலேயே போய்விட்டது. அப்போது பெருமாளுக்கு உகந்த புதன்கிழமை, அதைவிட சிறப்பு என்ன தெரியுமா? நாளைய தினம் இந்திரா ஏகாதசி. ஏகாதசி அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள். அந்த நாளும் நாளைய தினம்தான். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள், சூரிய சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவோம். இத்தனை சிறப்புகள் நிறைந்த நாள், பெருமாளுக்கே உரித்தான அத்தனை சிறப்புகளும் நாளைய தினம் இணைந்து இருப்பது கூடுதல் சிறப்பு. திதிகளில் 11வது திதியாகிய ஏகாதசி மற்றும் மாதம் மற்றும் கிழமை, திதி வார நட்சத்திர அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த விதத்தில் மூன்றும் ஒன்றாக இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த சூரிய சங்கிரமணத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை தரும். ஸ்நான தான ஜப ஓமங்கள் செய்வது சிறந்தது என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. நாளைய தினம் நாம் என்ன செய்யலாம், எப்படி பூஜை செய்யலாம் அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வீட்டில் பெருமாள் படம் இருந்தால் பெருமாள் படத்திற்கு நல்லா சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் வையுங்க. அது மட்டும் இல்லாது அந்த சந்தனத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு அப்படி நல்லா குழைச்சிட்டு அந்த சந்தனத்தை வையுங்க. வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு மலர்களால் மலர் மாலைகளால் அலங்காரம் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், விஷ்ணுமூர்த்தி அலங்கார பிரியர், சூரிய பகவான் நமஸ்கார பிரியர், ஈஸ்வரர் அபிஷேக பிரியர், விஷ்ணுமூர்த்தி அலங்கார பிரியர். அதனால் அவருக்கு அலங்காரம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்.
எந்த அளவுக்கு நம்மால் அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். அதனால் துளசி என்பது ரொம்ப முக்கியமானது, ஏகாதசியும் கூட. ஆனால் நாளைய தினம் துளசி பறிக்கக்கூடாது. அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கங்க. கடையில் வாங்கிட்டு வருவதோ அல்லது முன்னாடியே நாம் ஏற்பாடு செய்து வைத்துக்கொள்வதோ அப்படி செய்ய வேண்டும். துளசி மாலை மஞ்சள் மலர்களால் மாலை கட்டி போடுவது அல்லது பூக்களை வந்து வைப்பது. இப்படி பெருமாளுக்கு நாம் அலங்காரம் செய்து தீபத்தை ஏற்றுவது. இப்போ வந்து நாம் சந்தனம் வைக்கும்போது பச்சை கற்பூரத்தை அதில் போட்டு வச்சோம் கொஞ்சமாக. அதே மாதிரி தீபம் வைக்கும்போது கூட பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக நாம் கையிலேயே நுணுக்கினோம் அப்படின்னா அது பொடியாக மாறும். அதை தீபத்தில் வந்து நாம் போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறந்தது. தீர்த்தம், அதாவது பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தண்ணீர் வைத்து துளசி போட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு பொடி செய்து வைத்துக்கொள்வது சிறந்தது. அப்படி இல்லைன்னா இந்த மூன்றையும் இடித்து அதில் போடுவது ரொம்ப சிறந்தது. இப்படி நாம் இந்த மூன்று விதங்களில் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி பெருமாளுக்கு அலங்காரம் செய்வது ரொம்ப சிறந்தது. பெருமாள் பூஜையில் முக்கியமாக இடம்பெறக்கூடிய மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் மாவிளக்கு தீபம். பெருமாளுக்கு பிடித்தது மாவிளக்கால் செய்யப்பட்ட தீபம். அதிலேயும் 7 தீபங்கள் மிகவும் சிறந்தது. அந்த பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம தண்ணீர் விட்டு பிசைந்து 7 தீபங்களாக செய்து அந்த 7 தீபத்தை ஒரு தட்டில் ஏற்றி அந்த தீபத்தால் பெருமாளுக்கு ஹாரதி தருவது ரொம்ப சிறந்தது. இந்த மாதிரி 7 தீபத்தை ஏற்றி வச்சு பெருமாள் இடத்துல நாம் கோரிக்கையை வந்து வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக பெருமாள் நமக்கு நிறைவேற்றி தருவார். புரட்டாசி அப்படின்னாலே சனிக்கிழமைகள் மிக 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 முக்கியமானது. அந்த சனிக்கிழமை விரதங்கள் எப்படி அப்படின்றத வருகின்ற பதிவுகளில் பார்க்கலாம். பெருமாள் அப்படின்னு சொல்லும்போது உண்டியல் தயார் பண்ணுவது, முடிச்சு கட்டுவது, கடன் தீர்வதற்கு, இப்படி பல விஷயங்களை நம்ம சேனலில் தொடர்ந்து நாம் பார்த்துட்டு வரோம். நாளைய தினம் வந்து சில விஷயங்களை சொல்கிற, முடிந்தவர்கள் செய்யுங்க. அதாவது ஏகாதசி ஆகிய நாளைய தினம் நாம் அதாவது பித்ரு தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா, ஏன்னா இது பித்ருபக்ஷத்தில் வருகின்ற ஏகாதசி. அதனால் நாளைய தினம் என்ன செய்யணும் அப்படின்னா, நாளைய தினம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து ஒவ்வொரு ஏகாதசியும் செய்து வருவது ரொம்ப சிறந்தது. இதை வந்து ஆண்கள் தான் செய்ய வேண்டும். உபவாசம் இருக்க வேண்டும். முக்கியமாக இருக்க வேண்டியது உபவாசம். ஏகாதசி உபவாசம் இருக்க வேண்டும். அதாவது யாருக்கு பித்ரு தோஷமாக இருந்தாலும் வீட்டில் இதை ஆண்கள் செய்வது ரொம்ப சிறந்தது. இப்போ வந்து மனைவிக்கு இருக்குது பித்ருதோஷம் அப்படின்னாலும், அல்லது வந்து குழந்தைகளுக்கு இருக்குது, பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ யாருக்கோ ஒருவருக்கு வந்து பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னாலும் இதை வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கணவன் என்று சொல்லப்படுகின்றவர் இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஏகாதசி அன்றும் இந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது அந்த பித்ரு தோஷங்கள் என்பது நிச்சயமாக நீங்கும். இப்போ நாம் அந்த மந்திரத்தை பார்க்கலாம். பித்ருபக்ஷத்தில் இந்த ஏகாதசி வந்த காரணத்தினால பித்ரு தோஷங்கள் நீங்குவதற்கு இந்த மந்திரத்தை ஒவ்வொரு ஏகாதசி என்றும் உபவாசம் இருந்து 108 முறை சொல்ல வேண்டும். கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா சங்கு சக்கர கதாதாரா பிரேத முக்திம் கொரோம் யத்ர காருண்ய குரு மாதவா என்று சொல்லப்படுகின்ற மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா சங்கு சக்கர கதாதாரா பிரேத முக்திம் கரோம் யத்ர காருண்ய குரு மாதவா. இன்னொரு முறையும் நான் சொல்கிறேன். கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா சங்கு சக்கர கதாதரா பிரேத முக்திம் கரோம் யத்ர காருண்ய குரு மாதவா என்று சொல்லப்படுகின்ற மந்திரத்தை 108 முறை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் அதாவது கணவர் சொன்னால் பித்ருதோஷங்கள் என்பது நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை நாம் தரிசனம் செய்துவிட்டு வருவதே பல புண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் கடன் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் இடத்துல வேண்டி பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு பூஜை பண்ணின பாதத்தில் இருக்கக்கூடிய துளசியை கொண்டு வந்து நாம் பீரோவில் வச்சோம் அப்படின்னாலே கடன்கள் அடையும். இப்படி நம்மால் இயன்ற அந்த பூஜைகளை செய்யும்போது நிச்சயமாக பெருமாளின் பரிபூர்ண அனுகிரகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.